கலைஞர் எப்படி தன் நன்மைகளால் இந்த சமுதாயத்திற்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்காரோ, அதுபோல் தன்னுடைய வெற்றிகளால் எதிரிகளை டெய்லி குமுற வச்சுக்கிட்டே இருக்காரு. இன்னும் 100 ஆண்டானாலும் அவங்க குமுறிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களால ஜெயிக்க முடியாது. கலைஞருடைய அந்த வளர்ச்சி என்பது பொறுக்க முடியாதவர்கள் நிறைய பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. என்னடா இந்த மனுஷன், நம்ம என்னென்னமோ சொல்லி பார்த்தோம், எந்த பின்னணியும் இல்லாமல் தன்னுடைய உழைப்பால் தான் சார்ந்திருந்த இயக்கத்தின் கொள்கையை வளர்த்தெடுத்து தன் தலைவனை வந்து போற்றி, அண்ணாவையும் பெரியாரையும் போற்றி அவர்களுடைய சிந்தனைகளை செயல் வடிவமாக்கிய ஒரு மகத்தான தலைவர் கலைஞர். சல்லி பயல்களுக்கெல்லாம் அது தெரியாது. இந்தியாவுல ஒரு கூட்டணி அமைச்சு நீங்க ஒரு போன வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பார்க்க முடியுதா? இன்னைக்கு வந்து ஒரு மைனாரிட்டி அரசு வந்து ஒன்றிய அரசா மாறி இருக்குன்னா அதுக்கு காரணம் யாரு? இன்றைய கழக தலைவர் தானே.
இப்ப சீமான் கூட ஒரு பாட்டு பாடினார் இல்லையா, அது அதிகமா ட்ரெண்ட் ஆகுது.
இதை வன்மத்தை கக்குபவர்களுக்கு வேற, அவங்களுக்கு வேற என்ன இருக்க முடியுங்க? இப்ப சாதனை இருக்கிறனால நாங்க கலைஞரோட புகழ பாடுறோம். அவங்களுக்கு என்ன இருக்கு? அந்த பசங்களுக்கு என்ன இருக்கு? அவனுங்க வந்து சும்மா வந்து வைத்தறிச்சலை கொட்டிட்டு இருக்காங்க. நீங்க தேர்தலில் ஒரு கவுன்சிலருக்கு ஜெயிக்க முடியாத பயல்கள் பேசுறதெல்லாம் வந்து தயவு செஞ்சு பேசிட்டு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இன்று தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாள்ல திமுக ஒரு பேரணி நடத்துறாங்க. அந்த பேரணி குறித்தும் கலைஞர் குறித்தும் திமுகவின் மாநில IT wing ஆலோசகர் திரு Govi Lenin அவர்களிடம் கேட்கலாம். கலைஞருடைய நினைவு நாள், கலைஞரை நினைவு கூற வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவர் அதிக ஆண்டு காலம் வந்து அரசியல் களத்துல இருந்திருக்கிறாரு, அதிக ஆண்டு காலம் தலைவரா இருந்திருக்கிறாரு. அதையும் மீறி கலைஞருடைய சாதனைகள், கலைஞர் என்ன செய்தார் அப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்கு. அவர் நினைவு கூற வேண்டிய அவசியம் என்னன்னு நினைக்கிறேன்.
முத்தமிழறிஞர் கலைஞருடைய 6ஆம் ஆண்டு நினைவு தான். இன்னும் 100 ஆண்டுகள் கடந்தாலும் அவருடைய நினைவு நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் தமிழினத்தை உடைய வளர்ச்சிக்கு, இந்த தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு, ஒவ்வொரு தமிழனுடைய குடும்பத்திலும் ஒரு வளர்ச்சியை உருவாக்கிய திட்டங்களை நிறைவேற்றியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். நம்ம நின்றுகிட்டு இருக்கிற இந்த இடம் அப்படிங்கிறது கலைஞருடைய சிலை அமைக்கப்பட்டிருக்கிற இந்த இடம்ங்கிறது அண்ணா சாலை. வெள்ளைக்காரர் காலத்தில் மவுண்ட் ரோடு என்று இருந்த இதை அண்ணா சாலை என்று பெயர் வைத்து இன்றைக்கு 50 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பெயர் நிலைத்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அதுதான். இங்கே நீங்கள் பின்னாடி பார்க்குற இந்த ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் என்று சொல்லப்படுகிறது அவர் கட்டிய தலைமைச் செயலகம். அதை வேறையா மாற்றலாமே தவிர அதை ஒண்ணுமே பண்ணிட முடியாதுங்கிறதுக்கு எப்பொழுதும் எந்த வகையிலும் பயன்படும் கலைஞருடைய திட்டங்கள் அப்படிங்கிறதுக்கு எந்த கோணத்தில் நீங்கள் மாற்றினாலும் அவர் இருப்பாருங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம் ஓமந்தூரார். அதே மாதிரி இந்த இந்த தந்தை பெரியாருடைய சிலையாக இருக்கட்டும், அண்ணா பேரறிஞர் அண்ணாவுடைய சிலை, மறுபடியும் இந்த போகுது மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்கு. இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்?
அதாவது மாட்டு வண்டி போன இந்த மவுண்ட் ரோட்ல, மவுண்ட் ரோடுங்கிறதே வெள்ளைக்காரர்கள் இங்க இருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் போய் அவங்களுடைய பிரார்த்தனை பண்ணுவதற்கான ஒரு சாலையாக உருவாக்கப்பட்ட அந்த இதுல மாட்டு வண்டி போன காலம் மாதிரி மெட்ரோ ரயில்ல இன்னைக்கு மக்கள் போயிட்டு இருக்காங்கன்னா அதுவும் அவர் கொடுத்த திட்டங்கள் தான். ஆக இந்த வளர்ச்சியில நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா மேம்பாலம் இப்ப புதுப்பிக்கப்பட்டிருக்கு. 50 ஆண்டுகள் கடந்த ஒரு அண்ணா மேம்பாலம். நீங்க யோசிச்சு பாருங்க, ஜெமினி ஃபிளை ஓவர் அப்படின்னு நம்ம சொல்ற அந்த அண்ணா மேம்பாலம் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா 50 ஆண்டுகளுக்கு முன்பே சென்னையோட போக்குவரத்து நெருக்கடி, அதுவும் அண்ணா சாலை மாதிரி இடத்துல எப்படி இருக்குங்கிறத தொலைநோக்கு பார்வையோட அதை யோசித்து அதை செயல்படுத்தியிருக்காரு. நம்முடைய கழகத் தலைவர், இன்றைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களில் ஒருவன் கடிதத்துல சொல்லியிருக்கிற மாதிரி அந்த அண்ணா சாலைக்கு பக்கத்துல போக்குவரத்து நெரிசல் மிக்க அந்த குறைக்கிறதுக்காக அந்த மேம்பாலத்தை கட்டினது மட்டுமல்ல, பின்னாடி உங்களுக்கு செம்மொழி பூங்கா என்பது ஒன்றை அமைத்து இன்னும் போக்குவரத்துகள் அதிகமான பொழுது அங்கே வந்து ஒரு லங்ஸ் மாதிரி, நுரையீரல் மாதிரி, இந்த சென்னைக்கு வந்து அந்த மையப்பகுதியில ஒரு நுரையீரல் காற்று, மக்களுக்கு நல்ல காற்று வரணும், சுற்றுப்புறம் நல்லா இருக்கணுங்கிற காலநிலை மாற்ற உணர்வோடையும் அவருடைய பார்வை அமைந்திருக்குங்கிறது நீங்க இந்த அண்ணா சாலையில பயணிச்சாலே தெரியும் உங்களுக்கு. இந்த அண்ணா சாலை மட்டும் இல்லை, இங்கேருந்து நீங்க கிளம்பி சென்னையில கிளம்பி தென்முனையான குமரி முனைக்கு போற வரைக்கும், கன்னியாகுமரி போற வரைக்கும் அவருடைய ஆட்சி கால திட்டங்கள் எல்லா இடத்துலயும் இருக்கும். நீங்க கன்னியாகுமரியில நிக்கிற அந்த உயர்ந்து நிற்கிற வள்ளுவர் சிலை, 133 அடி உயர வள்ளுவர் சிலைங்கிறது தமிழனின் அடையாளத்தை இந்தியாவுக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறது. உலகத்திலிருந்து யார் வந்தாலும் இந்திய தென்முனையில் என்ன இருக்கிறது என்றால் தமிழனுடைய அடையாளமான திருவள்ளுவர் நிற்கிறார் அப்படிங்கிறது. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லயும் கட்டிடங்கள், வந்து குடியிருப்புகள், குடிசை மாற்று வாரிய வீடுகள், தொகுப்பு வீடுகள், அங்கங்கே பாலங்கள், பேருந்து நிலையங்கள், மருத்துவமனைகள், மருத்துவ கல்லூரிகள், மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரிகள், இப்படி ஒரு தலைமுறையை வாழ வைப்பதற்கான அத்தனை திட்டங்களையும் செய்தவர் வந்து கலைஞர் தான். இன்னைக்கு இந்த மைன் நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுதே போயிட்டு இருக்கிற 108 ஆம்புலன்ஸ் திட்டம் அப்படிங்கிறது உயிர் காக்கின்ற ஒரு மகத்தான திட்டம். இப்படியான திட்டங்களை வந்து அவர் வந்து ஒவ்வொரு மனிதனுடைய உயிரையும் அவனுடைய வளர்ச்சியையும் கருத்தில் கொண்டு அவர் உருவாக்கி இருக்கிற திட்டங்கள், தமிழுக்கு அவர் கொடுத்திருக்கிற செம்மொழி, வாங்கி தந்த அந்த செம்மொழி தகுதி, அதுபோல மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள் படிக்கக்கூடிய முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு அந்த கல்வி கட்டணத்தை வந்து அரசே ஏற்றுக்கும் என்று சொன்னது, பெண்களுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு அவர் கொடுத்த சொத்துரிமை, பெண்களுக்கான அந்த உள்ளாட்சி தேர்தலிலான இடஒதுக்கீடு, அரசு பணிகள் 30 விழுக்காடு இடஒதுக்கீடு, எங்க பார்த்தாலும் கலைஞர் நிறைந்திருக்கிறார். எங்கெங்கும் கலைஞர், என்றென்றும் கலைஞர் அப்படிங்கிற மாதிரி தான் கலைஞருடைய சாதனைகள். இந்த சாதனைகளை எடுத்து சொல்வதற்கே இந்த 6 ஆண்டு போதல, இன்னும் நிறைய அதை சொல்லிட்டு வேண்டியிருக்கு. ஏன்னா கலைஞருடைய அந்த வளர்ச்சி என்பது பொறுக்க முடியாதவர்கள் நிறைய பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. என்னடா இந்த மனுஷன், நம்ம என்னென்னமோ சொல்லி பார்த்தோம், இந்த ஆள் வந்திருக்கேன், நம்ம வந்து ஜாதி அடையாளத்தோட வந்து அரசியல் பண்றோம், அந்த அடையாளம் அவருக்கு இல்லை. அப்புறம் பார்த்தா நம்ம வந்து ஏதாவது ஒரு பகுதியில போய் நின்றுக்கிட்டு நம்ம அரசியல் பண்றோம், அவர் எல்லா பகுதியும் என்னோடங்கிறார். இப்போ வந்து சில பேர் வந்து சென்னை எங்களோடது, விழுப்புரம் திண்டிவனம் உங்களோடது, அது இவங்களோடது, இது இன்னொருத்தவங்களோடங்கிறாரு. கலைஞருக்கு தமிழ்நாடே சொந்தம். இன்னும் சொல்ல போனா இந்தியாவின் அரசியலையே வந்து தீர்மானிக்கிற ஒரு சக்தியாக விளங்கியவர் கலைஞர். அவர் ரொம்ப ஒரு சாதாரண ஊர்ல சாதாரண குடும்பத்துல எந்த சாதி பின்புலமும் இல்லாத ஒரு குடும்பத்துல பிறந்தவர் அவரு. திருக்கோவலைங்கிறத நீங்க மேப்ல போய் இந்தியா மேப்ல பாத்தீங்கன்னா இருக்குதா? தமிழ்நாடு மேப்ல பாத்தீங்கன்னாலே இருக்காது, டக்குன்னு தெரியாது. அதை போய் நீங்க தேடணும். அப்படி தேடக்கூடிய ஒரு குக்கிராமத்திலேருந்து வந்து எந்த பின்னணியும் இல்லாமல் தன்னுடைய உழைப்பால் தான் சார்ந்திருந்த இயக்கத்தின் கொள்கையை வளர்த்தெடுத்து தன் தலைவனை வந்து போற்றி, அண்ணாவையும் பெரியாரையும் போற்றி அவர்களுடைய சிந்தனைகளை செயல் வடிவமாக்கிய ஒரு மகத்தான தலைவர் கலைஞர். சல்லி பயல்களுக்கெல்லாம் அது தெரியாது.
இல்ல, இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்கு, அதனால கலைஞர் புகழ வந்து அதிகமா பேசுறாங்க, அதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு இயல்பா அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
கலைஞர் இறந்த பொழுது திமுக ஆட்சி இல்லைங்க. அப்பதாங்க அவர் விரும்பியபடி அந்த அண்ணாவினுடைய நினைவிடத்துக்கு பக்கத்திலேயே அவரை கொண்டு வந்து அடக்கம் பண்ணது. சட்ட போராட்டம் நடத்தி தன் மரணத்திலும் சமூக நீதியை நிலைநாட்டிய ஒரு தலைவர் இருக்காருன்னா அது முத்தமிழறிஞர் கலைஞர் தான். அப்ப ஆட்சியா இருந்துச்சு, இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. சரி, ஏதோ தாராளமா கொடுத்தாங்களா? அதுவும் கிடையாது, கொடுக்கல. அப்ப சட்ட போராட்டம் பண்ணது யாரு? அந்த திராவிட முன்னேற்ற கழகம் தானே பண்ணிச்சு. இன்றைய கழக தலைவர் தானே அந்த போராட்டத்தை முன்னெடுத்தாரு. கலைஞருடைய கலைஞர் என்ன சொன்னாரு? அண்ணாட்ட வந்து உன் இதயத்தை இரவலாக தா அண்ணா, நான் உன் திரும்பி வரும் பொழுது உன் காலடியில் அதை பத்திரமாக சேர்ப்பேன் அண்ணான்னு சொன்னார். அப்படி ஒரு இலக்கியமாக இரங்கல் கவிதை எழுதியதை வரலாறாக்கி காட்டிய தலைவர் இன்றைய கழக தலைவர். அப்ப நாங்க ஆட்சியிலேயே இருந்துச்சு திமுக இல்லையே. நீங்க தான் 10 வருஷம் கூப்புல இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே. எங்க இருந்தாலும் சரிங்க, திமுக திமுகவா இருக்கும், திமுக தமிழ்நாட்டு மக்களுக்கானதாக இருக்கும், திமுக தமிழர்களின் உணர்வுக்கு மதிக்கக்கூடியதாக இருக்கும், திமுக தமிழர்களின் உரிமையை வாங்கக்கூடியதாக இருக்கும், திமுக தமிழுக்கு தொண்டாற்றக்கூடிய இயக்கமாக இருக்கும்.
இன்னைக்கு பல சந்தர்ப்பங்கள்ல கலைஞர் மாதிரி கலைஞர் இல்லையே, கலைஞர் இருந்தா ஒரு முடிவு எடுத்திருப்பாருன்ற மாதிரி நிறைய பேசப்படுதுல. இன்னொரு பக்கம் அதை எப்படி பாக்குறீங்க?
கலைஞருக்கு இணை யாரும் கிடையாது. இதை வந்து இன்றைய கழக தலைவரே பொறுப்பேற்கும் பொழுதே, தலைவராக பொறுப்பேற்கும் பொழுதே, கலைஞர் இல்லை, நான் வந்து அவர் மாதிரி பேச்சாற்றலோ எழுத்தாற்றலோ கொண்டவன் இல்லை, ஆனால் என்னிடம் இருப்பது உழைப்பு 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 என்று கலைஞர் பாராட்டு. என்றால் கலைஞர் கற்றுக் கொடுத்த அந்த கொள்கையும் அந்த வழிமுறையும் இருக்கின்ற வரை எதையும் சமாளிக்க முடியும். இன்னைக்கு எடுத்துங்க, இந்தியாவுல ஒரு கூட்டணி அமைச்சு நீங்க ஒரு போன வருஷத்துக்கு முன்னாடி யோசிக்க பார்க்க முடியுதா? இன்னைக்கு வந்து ஒரு மைனாரிட்டி அரசு வந்து ஒன்றிய அரசா மாறி இருக்குன்னா அதுக்கு காரணம் யாரு? இன்றைய கழக தலைவர் தானே. கலைஞர் இல்லாத காலத்திலும் கலைஞருடைய நெறிமுறைகளை கை கொண்டு இதை செஞ்சிருக்கிறது யாரு? அதனால பெரியாரோ அண்ணாவோ கலைஞரோ என்றும் நிலைத்திருப்பார்கள். அந்த அவர்கள் காட்டிய வழியில திராவிட முன்னேற்ற கழகம் பயன்படும்.
இப்ப கலைஞரை பத்தி நீங்க நிறைய அடையாளங்கள், அவருடைய புகழ், சமூக நீதி சார்ந்த நிறைய விஷயங்களை பேசுறீங்க. ஆனா இன்னைக்கு இளைஞர்கள்கிட்ட ஒரு இப்ப சீமான் கூட ஒரு பாட்டு பாடினார் இல்லையா, அது அதிகமா ட்ரெண்ட் ஆகுது, அது பரப்புறாங்க.
இல்ல அது பரப்புறதெல்லாம் வேறங்க. அதை விட அதிகமா கலைஞர் ட்ரெண்ட் ஆயிருக்காருங்க. கலைஞர் இறந்த பொழுது வந்த கூட்டத்துல இருந்தவங்க யாரு? அந்த 2018 கலைஞர் ஆகஸ்ட் 7 இறந்தப்ப வந்த கூட்டத்துல இருந்தவங்க யாரு? அத்தனையும் இளைஞர்கள் தானே. எப்படி அது? அவர் காவிரி மருத்துவமனையில இருந்தாரு. இவங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. சரி, அவரை போய் படுத்ததுமே ஒரு இதை கண்ணீர் அஞ்சலியை போட்டுடலான்ட்டு. ஆனா மனுஷன் 10 நாள் உயிருக்கு போராட்டத்தை நடத்திட்டு இருந்தாரு. யமனே வந்தப்போ கூட ஸ்டாப் அப்படின்னு யமனை நிறுத்தி வச்சுட்டு இப்ப பாரு அப்படின்ட்டு அந்த 10 நாள் இவங்க கண்ணீர் அஞ்சலி எடுத்து வச்சவங்கலாம் கடைசியா கலைஞரோட சாதனைகளை போட்டுட்டு இருக்கான் டிவியில. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாதனை. பெண்களுக்கு என்ன செஞ்சாரு, மாணவர்களுக்கு என்ன செஞ்சாரு, இளைஞர்களுக்கு என்ன செஞ்சாரு, போக்குவரத்து கழகத்தை நாட்டுடைமையாக்குனாரு, தமிழுக்கு என்ன செஞ்சாரு, திரைப்படத்துல என்ன சாதனை பண்ணாரு, கட்டமைப்புகளை எப்படி உருவாக்குனாரு, இந்திய அரசியல் அவரோட பங்கு என்ன, எத்தனை ஜனாதிபதிகளை உருவாக்குனாரு, எத்தனை பிரதமர்களை தேர்ந்தெடுப்பதில் முக்கிய பங்கு வகித்தாருன்னு அத்தனை ஒட்டுமொத்த சாதனைகளும் இன்னைக்கு யூடியூப்ல இருக்கு. இதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதை வன்மத்தை கக்குபவர்களுக்கு வேற, அவங்களுக்கு வேற என்ன இருக்க முடியுங்க? இப்ப சாதனை இருக்கிறனால நாங்க கலைஞரோட புகழை பாடுறோம். அவங்களுக்கு என்ன இருக்கு? அந்த பசங்களுக்கு என்ன இருக்கு? அவனுங்க வந்து சும்மா வந்து வைத்தறிச்சலை கொட்டிட்டு இருக்காங்க. திமுகவை அழிச்சிடலாம்னு நினைச்சாங்க, அழிக்க முடியல. அண்ணாக்கு பிறகு பண்ணலான்னு பார்த்தாங்க, கலைஞருக்கு பிறகு பண்ணலான்னு பார்த்தாங்க, ஒன்றும் இல்லை. அடுத்து இளைஞரணியுடைய செயலாளர் அதை விட வேகமா இருக்காரு. அவர் கொள்கை பாசறை கூட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்காரு. அடுத்து இப்ப பாத்தீங்கன்னா என் உயிரினும் மேலான அப்படின்னு சொல்லி அடுத்த கட்ட பேச்சாளர்களை உருவாக்கிறது. திமுகவுடைய பலம் எது? கொள்கை தான். அந்த கொள்கையை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கிறது, மக்கள்கிட்ட போய் நிக்கிறோம். நீங்க தேர்தலில் ஒரு கவுன்சிலருக்கு ஜெயிக்க முடியாத பயல்கள் பேசுறதெல்லாம் வந்து தயவு செஞ்சு பேசிட்டு இருக்காங்க.
இல்ல, அவர் கலைஞர் வாழும் போதே அதிகமான விமர்சனங்களை எதிர்கொண்டவர் கலைஞர்.
ஆமா, அவரே சொல்லியிருக்காரு.
அவர்
ஆமா, விமர்சனங்கள் இல்லாம எப்படி இருக்கும்? அதான் நான் தொடக்கத்திலேயே சொல்லிட்டேனே, அவருடைய வெற்றி வேற யாருக்கும் கிடைக்காத வெற்றி.
அப்ப இன்னைக்கு ஒரு பாட்டு பாடிட்டாங்கன்ற ஒரு ரியாக்ஷன் ஏன் வருது? அதை கடந்து போலாம்ல.
அவங்களால அதை தாண்டி போக முடியாதுங்க. ஏன்னா கலைஞர் எப்படி தன் நன்மைகளால் இந்த சமுதாயத்திற்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்காரோ, அதுபோல் தன்னுடைய வெற்றிகளால் எதிரிகளை டெய்லி குமுற வச்சுக்கிட்டே இருக்காரு. இன்னும் 100 ஆண்டானாலும் அவங்க குமுறிட்டு தான் இருப்பானுங்க. ஏன்னா அவங்களால ஜெயிக்க முடியாது.
கலைஞர் அப்படின்னா பெரியார் திரும்ப ஞாபகம் வராரு. ஏன் அப்படின்னா மகளிருக்கு பெரியார் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் வரணும்னு நினைச்சாரோ அது எல்லாமே கலைஞர் நிறைவேற்றி கொடுத்தாரு. உதாரணத்துக்கு பெண்களுக்கு சொத்துரிமை, மகளிர் காவல் துறையில மகளிர் வரணும்னு பெரியார் ஆசைப்பட்டாரு. ஆனா அதை நிறைவேற்றி கொடுத்தவர் கலைஞர். மகளிருக்கான திட்டங்கள் யாவையும் எங்க சிறப்பா செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனால பெரியாரை திருப்பி எங்களுக்கு நினைவுபடுத்துறது கலைஞருங்க.
கலைஞரை இந்த அரசியல் காலகட்டத்துல மிஸ் பண்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா மிஸ் பண்றோம். ஏன்னா அவரு இப்படி ஒரு தமிழ்நாடு உருவாகிறதுக்கே, தமிழ்நாடு வந்து எல்லா மாநிலத்திலையும் இந்தியாலேயே தமிழ்நாடு முதன்மை மாநிலமா இன்னைக்கு இருக்குதுன்னா அதற்கு எல்லா முன்னோடி திட்டங்களையும் கொண்டு வந்தவர் கலைஞருங்க. இன்னைக்கு அவர் இல்லாதது உண்மையிலேயே வருத்தம் தாங்க. ஒரு பெரிய தலைவர், ஒரு பெரிய போராளி அவரு. அவரோட இறப்புல கூட அவர் போராடி தான் அந்த நினைவிடம் எங்களுக்கு கிடைச்சது. அதனால இறப்புலையும் போராடி வெற்றி பெற்ற அந்த மாவீரன் அவரு. அவரு இல்லாதது வருத்தம் தாங்க.
கலைஞர் செய்த சாதனைன்னு எது நினைக்கிறீங்க?
கலைஞர் நிறைய சாதனை செய்ய குடிசை மாற்று வாரியம் கண்டிருக்காரு, உழவர் சந்தை கண்டிருக்காரு, ஸ்காலர்ஷிப் திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு, கல்லூரிகள் நிறைய திறந்தார், மருத்துவக் கல்லூரி எல்லா கல்லூரிகளும் திறந்திருக்காரு. நிறைய சாதனை.
100க்கு 99, 100க்கு 100 சாதனை தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனையுமே வந்து தலைவரால் உருவாக்கப்பட்டது, தலைவருடைய எண்ணங்கள் உதயமானது.
இன்னைக்கு கலைஞர் பத்தின சில தப்பான பாட்டெல்லாம் பாடுறாங்க, சீமான் கூட அதெல்லாம் பாடுறாரு.
அதெல்லாம் வறுமைக்கு பிறந்தவனுங்க அவனெல்லாம். அவன் பாட்டெல்லாம் எடுக்கக்கூடாது. நாங்களும் பாடலாம், அசிங்கமாக பாடலாம். அந்த பாட்டெல்லாம் பாடுற காரணத்தால் வந்து தலைவருடைய புகழ் மங்கிட போகிறதில்ல. தலைவருடைய தொண்டர்களை வந்து ஆவேசப்படுத்தி ரணகலத்தை உண்டு பண்ணணும், லா ஆர்டர் குந்தகம் ஏற்படுத்தணும். அதனால குளிர்காணி எண்ணம் படைத்தவர்களாம் அரசியல் நாகரிகம் தெரியாதவங்க பாடக்கூடிய பாட்டுகள்.
கை ரிக்ஷா உழைச்சி ஆட்டோ ரிக்ஷாவாக இருக்காரு. இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்கள் இருக்கு. இங்கே சொத்தில் சம உரிமை கொடுத்துருக்காரு தலைவர் கலைஞர். இது இந்த மாதிரி எண்ணில் அடங்காத திட்டத்தை நம்ம சொல்லினே போயினே இருக்கலாம். இது நாட்டோட முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க. ஒரு விவசாய கடன் ரத்து, கல்விக்கு முக்கியத்துவம், இந்தியாவே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு IT company first தமிழ்நாட்டில் எடுத்துன்னு வந்தது. எண்ணிலடங்கா திட்டம் சொல்லலாம் தலைவர். இது
இன்றைய அரசியல் காலகட்டத்துல கலைஞரை மிஸ் பண்றீங்களா?
தலைவரோட அவரோட விட்டு போன பணியை வந்து கழக தொண்டனா இருக்கிற ஒருத்தரோட செயல்பாடு பெரிய இதுதான். சொல்லுவாங்களே அந்த டிஆர்பி ராஜா அந்த மாதிரி சொன்ன மாதிரி எங்க மாவட்ட செயலாளர் எங்களோட வழிகாட்டி தலைவரோட உழைப்புக்கு எங்களோட மாவட்ட செயலாளர் வழிகாட்டுதல் பேர்ல சாதாரணமா வரலடா திமுக காரன். அந்த மாதிரி இது ஒரு ஒரு கட்சி இதுவும் வந்து எம்ஜிஆர் ஆட்சிகளை 13 ஆட்சியா இல்லாத சரி, போன ஜெயலலிதா அந்த ஒரு பட்ச 10 வருஷம் ஆட்சி இல்லாத கூட சரி, மீண்டும் இருந்து வந்து திமுகன்னு ஒரு வரலாறு சொல்லுதுல இன்னைக்கு.